இன்றைய நாளுக்காக கர்த்தர் தந்த பைபிள் வசனம். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். சங்கீதம் புத்தகத்தில் இருந்து எண்பத்தோராம் அதிகாரம் பதினாறாம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் ஆசீர்வாத வாக்குத்தத்தமாகும். உச்சிதமான கோதுமை தேவன் நம்மை சிறந்ததாகவும் ஆரோக்கியமாகவும் போஷிக்கிறார். இது வெறும் உணவைக் குறிக்கவில்லை, ஆன்மீக வாழ்விலும் தேவன் நமக்கு சிறந்த சத்திய வார்த்தையையும் ஆவிக்குரிய போஷணையையும் அளிக்கிறார் என்பதைக் குறிக்கிறது. கன்மலையின் தேன் இயல்பாக பாறையில் தேன் இருக்காது. ஆனால் தேவன் அதிசயமான இடங்களிலும் நம்ப முடியாத சூழ்நிலைகளிலும் நமக்கு ஆசீர்வாதங்களைத் தர வல்லவர் என்பதை இது காட்டுகிறது. தேவனை நாடுவோருக்கு அவர் நம்பிக்கைக்கு மீறி நிறைவையும் திருப்தியையும் தருகிறார். மனிதர்கள் தரும் ஆசீர்வாதம் தற்காலிகமானது, ஆனால் தேவன் தரும் ஆசீர்வாதம் ஆழ்ந்த திருப்தியை உண்டாக்கும். இந்த வசனம் நமக்கு உறுதியளிக்கிறது. தேவனை நம்புகிறவர்களின் குறைபாடுகளை அவர் நிரப்புவார். வறுமையில் இருந்தாலும் அதிசயமாக நிறைவையும் சந்தோஷத்தையும் தந்தருளுவார். ஜெபம். பரலோக பிதாவே, இன்றைய வசனத்தினால் என் இதயத்துக்கு நம்பிக்கையும் ஆறுதலும் தந்ததற்கு உமக்கே நன்றி. என் வாழ்க்கையில் நான் சந்திக்கும் பற்றாக்குறை, குறைபாடுகள் அனைத்தையும் நீர் நிரப்புவீரென்று நம்புகிறேன். உச்சிதமான கோதுமையினால் என்னை ஆவியிலும் சதையிலும் போஷிக்கவும், கன்மலையின் தேனினால் எனக்கு அதிசயமான திருப்தியை அளிக்கவும் கிருபை தாரும். என் குடும்பத்தாரையும் உமது ஆசீர்வாதத்தில் நடத்தி எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அளிப்பீராக. பற்றாக்குறையின் போது உம்மீது நம்பிக்கையுடன் நிலைத்திருக்கவும், உமது நன்மையை எப்போதும் சாட்சியாகப் பேசவும் எனக்கு துணை நின்றருளும். இவ்வெல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.